이렇게 하면 러되

कामस पमपुर्ढाहम अश्वपूर्णा रदवद्यामस्ति लोभ प्रबोदने क्षीयं देवे मोहपगय श्रीमा देवे शुधाम धाम शोष्टदा घरम्य प्राकारा बात्राञ्जनं देन्द्रक्तं दर्पजन्दे अभदेश नामत्ववर्णा आमिहो मत्वये स्त्रियां मनसत्तम महोहरं वासस सप्तम दिवगे जूणापुर रमण्यै सेन्द्रस्य जजोजगा बाप्यां देवजृदक कीर्ति चमनदासका

सभा पयानी अमरदेव 납িও অষ্টধনা নামা হৃতিয়াং ভব ॐ হৃতের নামা হৃতের নামা অধ্যায় নামা ভব তেগেড় নরণ নেঙ্গ সোণিয়েন নামা ভব মধ্য অমৃত লোগা হৃতের নামা বহ্ নেঙ্গ নামা ভব প্রমোদা ইনে নামা হৃতের নামা সহগাই নেঙ্গ নামা ভব বক সুন্দর কে নামা পুণ্যহন্দ বল প্রদায় নামা ভব দেবে নে নামা বকি অমৃত লোগা তে নেঙ্গ নামা অলক নেঙ্গ নামা সোণিয়েন নামা হৃতের নামা সহগাই নেঙ্গ নামা ভব வத்வாளாய நமகவ உலேஸ்வராய நமகவ மூலేశ్వరாய நமகவ மகாலக்ஷ்மி நமகவ மகாலக்ஷ்மி ஷ்டோத்ர அவக தேவதாஸ்வஸ்தராஜோ ஜயராம சமதராயமே ஹரிக்கும் அவக தேவதாஸ்வஸ்தராஜோ ஜயராம கடலுலந்தாம் மூலநாரீ மகாதஸ்வகா நமகவ வஸ்தராஜோ ஜயானந்தவர்மஹா கடலுலந்தாம் மூலநாரீயேவேதயாமே

போட்ட போவ் லிங்க் போட்டுருக்கேன் போட்டுக்கா போட்டு Thank you. ஓம் ஸ்ரீகிருப்போ நம ஹரி ஓம் ஸ்ரீலக்ஷ்மி வல்லவாணோ முடிவத்தியமாம் அஸ்வதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருவரம் ராம் அருள்மிகு அலைய மன்னர் ராஜகோபால சுவாமி வேதநாராயண சுவாமி திருக்கோவில் பாளையங்கோட்டை மாசி மாதத்தை மாசி மாதத்தை முன்னிட்டு இன்று காலை வெகு விமர்சையாக கோபூஜை நிறைவேறந்தது மாதந்தோறும் கோபூஜை நடைபெறுகிறது மாசி மாசவம் வெகு விமர்சையாக நடைபெறுது கல்வி கதிபதியாக வேதநாராயண பெருமாள் திகழ்ந்து கொண்டிருக்கார் அனைவரும் வந்து கல்விக்கு வித்யா விவிருத்தத்துக்கு வந்து இங்கேருந்து பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் இந்த மாசி மாதத்தக இருபத்தி மூணாம் தேதி வெகு விமர்சையாக தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது அதிலேயும் பக்தர்கள் அனைவரும் கலந்திருந்து பெருமாளின் ஆசை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் மங்களாணி பவந்தோ